இப்பதிவை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்க்க இருப்பது வெள்ளாட்டு பால் பற்றித்தான். உலக அளவில் பயன்படுத்தப்படும் பால் வகைகளில் ஆட்டுப்பாலும் ஒன்று. ஆட்டுப்பால் மெதுவாக உலக அளவில் பிரபலமடைந்து வருகிறது. உலகெங்கிலும் சுமார் மூன்று சதவீதம் குழந்தைகள் பசும்பால் ஒவ்வாமையால் பாதிக்கப்படுகின்றனர். பசு எருமைப்பாலை விட ஆட்டுப்பால் அதிக பலன் தரக்கூடியது. தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் வெள்ளாட்டுப்பாலை அருந்தி ஆரோக்கியத்துடன் இருந்ததை நாம் அறிவோம். ஆட்டுப்பால் கலோரிகள், புரதம் மற்றும் கொழுப்புகளின் முக்கிய பங்காற்றுகிறது. தாய்ப்பாலை விட ஆட்டுப்பால் சிறந்தது என நம் ஊர்களில் சொல்லப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவத்திலும் ஆட்டுப்பாலை அதிகம் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆடு மெலிந்த உடல் அமைப்பு கொண்டது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நிறைய தண்ணீர் குடிக்கும். தாவர வகைகளை சாப்பிடும். எனவேதான் ஆட்டுப்பாலிலும் அதே பண்புகள் உள்ளன. ஆட்டுப்பால் உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. ஆட்டுப்பாலின் சுவை மற்றும் ஆரோக்கிய நன்மைகளால் தான் உலகில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஆட்டுப்பால் உடல் எடையை கூடுவதை தவிர்க்கிறது. உடல் வலிமையை அதிகரித்து சுறுசுறுப்பாக இருக்க வைக்கிறது. உடலில் கோழையை குறைக்க உதவுகிறது. ஆட்டுப்பாலில் உள்ள சத்துக்கள் vitamin B six, C, A, D மற்றும் புரதம், கார்போஹைட்ரேட், கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு, துத்தநாகம், மாங்கனீஸ், தாமிரம், கோபால்ட், பொட்டாசியம், செலினியம் மற்றும் சோடியம் உள்ளது. ஆட்டுப்பாலின் நன்மைகள். ஆட்டுப்பாலில் மோர் மற்றும் கேசின் என்ற புரதங்கள் உள்ளன. மோர் தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. கேசின் சிறுகுடல் கால்சியம் உறிஞ்சுதலை அதிகரிக்க உதவுகிறது. ஆட்டுப்பாலில் உள்ள கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக வைத்திருக்க உதவுகிறது. பசும்பாலை விட ஆட்டுப்பாலில் கால்சியம் அதிகமாக இருப்பதால் ஆஸ்டியோபொராசிஸ் ஆபத்தை குறைக்கிறது. ஆட்டுப்பாலில் பெரும்பாலும் ஏ டூ கேசின் உள்ளது. இது புரதத்தின் அடிப்படையில் தாய்ப்பாலுடன் ஒப்பிடத்தக்கது. ஏ டூ கேசின் பெருங்குடல் அழற்சி, எரிச்சல் போன்ற நோய்களை ஏற்படுத்தாது. தாய்ப்பாலுக்கு பிறகு முதல் புரதமாக ஆட்டுப்பால் குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது ஒவ்வாமையை ஏற்படுத்தாது.
ஆட்டுப்பால் தமனி இரத்த கசிவை தடுக்க உதவுகிறது. இதில் உள்ள சாந்தைன் ஆக்சிடேஸ் என்ற நொதியே காரணமாகும். ஆட்டுப்பாலில் உள்ள மெக்னீசியம் இதயத்திற்கு பயனுள்ளது. இதய துடிப்பை பராமரிக்கிறது. இரத்த உறைவு உருவாவதை தடுக்கிறது. நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறது. ஆட்டுப்பாலில் விட்டமின் ஏ உள்ளதால் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முகப்பருவை குறைக்கவும் மற்றும் சுருக்கங்கள் வருவதை தாமதப்படுத்துகிறது. ஆட்டுப்பாலில் உள்ள லாக்டிக் ஆசிட் இறந்த தோல் செல்களை அகற்றி தோலை பளபளப்பாக்குகிறது. ஆட்டுப்பாலில் உள்ள ட்ரைகிளைசரைடுகள் மற்றும் கொழுப்பு அமிலங்கள் தோலின் உட்புறத்தை சீராக இயக்க வைப்பதோடு மட்டுமல்லாமல் வெளிப்புற தோற்றத்தையும் அதிகரிக்க உதவுகிறது. ஆட்டுப்பாலில் உள்ள ஈரப்பதம் குழந்தைகளின் சருமத்தை போன்று மென்மையாக வைத்திருக்கும். அதனால்தான் தற்பொழுது ஆட்டுப்பாலில் சோப்புகள் அதிகம் தயாரித்து விற்கப்படுகிறது. ஆட்டுப்பாலில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகை அபாயத்தை குறைக்கிறது. ஆட்டுப்பாலில் உள்ள கொழுப்பு குளோபுல்கள் எளிதில் ஜீரணமாக காரணமாகிறது. லாக்டோஸ் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு கூட ஆட்டுப்பால் சிறந்தது. ஆட்டுப்பாலில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளதால் வீக்கத்தை எதிர்த்து போராடுகிறது மற்றும் இதில் உள்ள ஒலிகோசாக்கரைடுகள் பெருங்குடல் அழற்சி எதிர்ப்பு விளைவுகளை அகற்ற உதவுகிறது. ஆட்டுப்பால் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற இரைப்பை குடல் பிரச்சனைகள் நீங்குவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆட்டுப்பால் தயிரில் உள்ள புரோபயோட்டிக் செரிமானத்தை அதிகப்படுத்தவும், நீரிழிவு அபாயத்தை குறைக்கவும், உடல் எடையை பராமரிக்கவும், கொழுப்பு இழப்பை தடுக்கவும், உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், கட்டிகள் உருவாவதை தடுக்கவும் உதவுகிறது. ஒரு சிலருக்கு ஆட்டுப்பாலில் உள்ள கேசின் ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். இதை தவிர ஆட்டுப்பால் பெரும்பாலான மக்களுக்கு பாதுகாப்பானது. குழந்தைகள் சுறுசுறுப்பாக இருக்க அதிக அளவில் ஆட்டுப்பால் கொண்ட உணவுகள் தேவை. ஆரோக்கியமான ஆட்டுப்பாலை குடிப்பதால் அதிலுள்ள கொழுப்பு அமிலங்கள் சிறந்த ஆற்றல் தருகிறது. வளர்சிதை மாற்ற செயல்பாட்டை குழந்தைகளுக்கு மட்டுமின்றி பெரியவர்களுக்கும் அதிகரிக்க வைக்கிறது. புரத பற்றாக்குறையை வெள்ளாட்டுப்பால் நீக்கும். ஆண்மை குறைவு, வீரிய குறைவு உடையவர்கள் தொடர்ந்து மூன்று மாதம் குடித்து வர நல்ல பலன் கிடைக்கும். அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தேனுடன் குடிக்கலாம். வெள்ளாட்டுப்பால் வாத பித்த கப தொந்தரவுகளை நீக்கும். வெள்ளாட்டுப்பால் மஞ்சள் காமாலை நோயை குணமாக்க உதவும். ஆஸ்துமா நோயை குணப்படுத்தும். உடல் வலிமையை அதிகரிக்கும். வெள்ளாட்டுப்பாலை எப்படி குடிக்க வேண்டும்? வெள்ளாட்டுப்பால் அரை டம்ளர் தண்ணீர் அரை டம்ளர் கலந்து குடிக்க வேண்டும். இதில் புரூசெல்லோசிஸ் எனும் நோய் கிருமிகளின் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் காய்ச்சி குடிப்பது நல்லது. தொடர்ந்து முப்பது நாட்கள் குடிக்கலாம். சிறிது காலம் இடைவெளி விட்டு குடித்து வரலாம்.
இதுவரை ஆட்டுப்பாலின் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பார்த்தோம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்வு வாழ வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன்.